அனைவருக்கும் வணக்கம். செய்தி வாசிப்பவர்கள் செல்வம், வகுப்பு 5,
முத்துமாரி வனீஸ், ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, திருநெல்வேலி மாவட்டம்.
Cheranmahadevi, +2 தேர்வு நேற்றுடன் நிறைவு பெற்ற நிலையில் மாணவர்கள் தேர்வு எழுதி முடித்து மகிழ்ச்சியில் ஆரவாரத்துடன் பள்ளியை விட்டு வெளியே வந்தனர். இடம் கல்லணை பெண்கள் மேல்நிலைப் பள்ளி, நெல்லை டவுன்.
காசி விஸ்வநாதர் கோயில் கும்பாபிஷேக தினமான ஏப்ரல் 7 தென்காசி மாவட்டத்துக்கு உள்ளூர் விடுமுறை அளிக்க வேண்டும். கலெக்டரிடம் நகராட்சி தலைவர் சாதிர் மனு.
சென்னையில் ஒரு மணி நேரத்தில் அடுத்தடுத்து 6 இடங்களில் செயின் பறிப்பு. பிரபல வட மாநில கொள்ளையர்களை விமானத்தில் மடக்கி பிடித்த போலீசார்.
நெல்லை சரக டிஐஜி மூர்த்தி ராமநாதபுரத்திற்கு மாற்றம். மாநகர போலீஸ் கமிஷனருக்கு கூடுதல் பொறுப்பு. நன்றி, வணக்கம்.